இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆசீர்வாதபூர்வமான ஊழியத்தை தொடங்கிய சில மாதங்களுக்குப் பின்பு மக்கள் அவரை கூட்டமாக தேடி வந்தனர். அவர் போதிக்கும் வார்த்தைகளில் ஒளியும் பாசமும் சத்தியமும் இருந்தது. அவரை ஒரு ஆசிரியராக மட்டுமல்ல, தெய்வமாகவும் இரக்கமான நண்பராகவும் மக்கள் காணத் தொடங்கினர். ஒரு சிறிய கிராமம் அருகே இயேசு சென்றபோது நெடுநாள் பயணித்து வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை நோக்கி வந்தனர். அவர்கள் பசித்திருந்தனர். அவர்கள் உடலாகவும் ஆன்மீகமாகவும் ஒரு உணவு தேவைப்பட்டார்கள். இயேசு மலையின் மேல் அமர்ந்து அவர்களோடு நேரம் கழித்து வார்த்தைகளை பகிர்ந்தார். அவர் இறைவனின் ராஜ்யம் பற்றி, இரக்கத்தையும் அன்பையும் பற்றியும் உரையாடினார். மணி கடந்து மாலை நேரமாகிவிட்டது. மக்கள் சிலர் நெடுநாள் பயணித்திருந்தனர். அவர்கள் சோர்வுற்றிருந்தனர், பசித்து இருந்தார்கள். அங்கே அந்த கூட்டத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவனது பெயர் யோவான். அவனுடைய அம்மா அவனுக்காக சிறிது உணவாக 5 சிறிய ஏற்கும் அப்பங்களையும் 2 சிறிய மீன்களையும் தூக்கிச் செல்லச் சொல்லி கொடுத்திருந்தாள். அவன் அந்த உணவை சிறிய போர்வையில் மூடி வைத்திருந்தான். அவன் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டபோது அதில் பூரணமான மகிழ்ச்சி அடைந்தான். அந்த நேரத்தில் இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, இவர்கள் பசித்துள்ளனர், அவர்களுக்கு என்ன செய்வோம் எனக் கேட்டார். பிலிப்பு என்ற சீஷர் பதில் அளித்தான், அவர்களுக்கு உணவு கொடுக்க எங்களிடம் போதுமான பணமில்லை. ஏற்கனவே இவர்கள் ஆயிரக்கணக்கானோர். அந்த நேரத்தில் அன்ட்ரேயா என்ற சீஷர் யோவான் சிறுவனை அழைத்துக் கொண்டு வந்து இயேசுவிடம் சொன்னார், இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான். அவனிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கின்றன. ஆனால் இவ்வளவு மக்களுக்கு இது என்ன ஆகும்? இயேசு மெதுவாக கடைக்கண் சிரிப்புடன் சொன்னார், அதை இங்கே கொண்டு வா. யோவான் சிறுவன் தன்னுடைய சிறிய உணவுப் பொட்டலத்தை இயேசுவிடம் சாய்ந்து கொடுத்தான். அவன் மனதில் ஒரு பச்சை பசுமையான நம்பிக்கை இருந்தது. இயேசு இதை எடுத்து பெரும் நன்மை செய்வார் என்று அவன் நம்பினான். இயேசு அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்தார். அவர் விழியை மேலே உயர்த்தினார். பரலோகத்துள்ள தந்தையை நோக்கி நன்றி கூறினார். பின்னர் அப்பங்களையும் மீன்களையும் பகுத்து சீஷர்களிடம் கொடுத்தார். சீஷர்கள் அந்த உணவை மக்களிடையே பகிரத் தொடங்கினர். அந்த சிறிய உணவுப் பொட்டலத்தில் இருந்ததை எல்லோருக்கும் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் விசித்திரமாக உணவு குறையவில்லை. அவர்கள் பகிர்ந்த போதெல்லாம் இன்னும் அதிகமாக ஆயிற்று. ஒவ்வொருவருக்கும் போதுமான அளவு கிடைத்தது. குழந்தைகளும் பெரியவர்களும் பெண்களும் முதியவர்களும் அனைவரும் தங்கள் பசியை தீர்த்தார்கள். மக்கள் மெய்சிலிர்த்தார்கள். இது எப்படி சாத்தியம் என அவர்கள் பேசிக்கொண்டார்கள். இது இயேசுவின் அற்புதம் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஒரே சிறுவனின் உணவுப் பொட்டலம் ஆயிரக்கணக்கானோருக்கு உணவானது. உணவு முடிந்த பின் இயேசு சீஷர்களை நோக்கி, மீதி எதையும் வீணாக்காமல் சேகரியுங்கள் என்றார். அவர்கள் சேகரித்தார்கள். 12 கூளங்கள் நிறைய உணவு மீதமிருந்தது. இது ஒருவேளை கடவுள் செய்யும் வேலை என்பதில் மக்களுக்கு உறுதி வந்தது. யோவான் சிறுவன் பெருமையாக இயேசுவை நோக்கி பார்த்தான். அவனது சிறிய காணிக்கையை கடவுள் பெரும் ஆசீர்வாதமாக்கி ஆயிரக்கணக்கானோருக்கு பசிநீரை தீர்த்திருந்தார். இக்கதையின் ஊடாக நாம் பல பாடங்களை கற்கலாம். சிறியது என்பதாலேயே தேவையில்லாதது அல்ல. ஒருவரின் விசுவாசமும் சாமர்த்தியமும் தேவனால் பெரிதாக்கப்படலாம். நமக்குள்ள நல்லது, even if it's small, should be willingly offered. இயேசு எதை தொடுகிறாரோ அது பெரிதாகிறது, ஆசீர்வதிக்கப்படுகிறது.
கடவுளிடம் நம்பிக்கை வைத்தால் அவர் நம்மால் எண்ணம் கூட முடியாத செயல்களைச் செய்வார். யோவான் சிறுவன் போல நாமும் நம்முடைய சிறியதையும் நம்பிக்கையுடன் கொடுத்தால் கடவுள் அதைக் கொண்டு பேரானந்தமான காரியங்களை செய்வார். 5 அப்பங்களும் 2 மீன்களும் என்பது சாதாரண உணவல்ல, அது கடவுளின் அற்புதம் செய்யும் சக்திக்கு ஒரு சாட்சி. இந்த கதை நம்மை நினைவூட்டுகிறது, நாம் கொடுக்கும் சிறியதையும் அவர் மிகப்பெரியதாக மாற்றுகிறார்.